அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 90, பாடல் 88. பெரிய குடி பிறந்தாரும் தமக்கு சிறியார் இனமாய் ஒழுகுதல் எரி இலை வேலொடு நேர் ஒக்கும் கண்ணாய் அஃது அன்றோ பூவொடு நார் இயைக்குமாறு. ஒரு பெண்ணினுடைய கண்ணை பார்த்து, கண்ணழகை பார்த்து சொல்வதான ஒரு பாடல். ஒளி வீசக்கூடிய இலை வடிவமாக செய்யப்பட்ட வேலை போல அழகிய கண்ணை உடைய பெண்ணே என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார். உயர்ந்த குடியில் பிறந்தவர்கள் தாமாக விரும்பி சென்று தங்களை காட்டிலும் கீழ் மக்களோடு இணைந்து வாழுதல் என்பது பூவோடு நாரும் மனம் பெறுவது போல அவர்களுக்கும் அது பெருமையை சேர்ப்பதாக இருக்கும் என்று சொல்லுகிற பாடல். சென்ற பாடலிலே சொன்னார், வறுமையின் காரணமாக தன்னை விட தாழ்ந்தவர்களோடு பழகுகிறவர்கள் ஒளி இழந்து பெருமை இழந்து போவார்கள் என்று சொன்னது கடந்த பாடல். இந்த பாடலில் என்ன சொல்கிறார்? நல்ல குடியிலே பிறந்தவர்கள் தங்களை விட கீழ்நிலையில் இருக்கிறவர்களோடு தாமாக இயந்து பயணித்தலும் பழகுவதும் அந்த குடும்பத்திற்கும் பெருமையை சேர்ப்பதாக அமையும் என்று சொன்ன பாடல். எப்படி பூவோடு சேர்ந்து நாரும் மனம் இருக்கிறதோ சான்றோரோடு சேர்ந்த மற்றோரும் மனம் பெறுவார்கள், நல்ல குணம் பெறுவார்கள் என்று விளக்குகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். பெரிய குடி பிறந்தாலும் தமக்கு சிறியார் இனமாய் ஒழுகுதல் எரி இலை வேலொடு நேருக்கும் கண்ணாய் அஃது அன்றோ பூவொடு நார் இயக்குமாறு. நன்றி, வணக்கம்.